பியூ சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட எதிர்ப்பவர் அரசியல் விமர்சகர் திரு கார்த்திக் என் சுவாமி அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
எப்பவுமே இங்க தமிழக மீடியாக்கள்ல எப்பவுமே அதிமுக பாஜக கூட்டணியில தான் விரிசல் இருக்கு, அது ஒவ்வாத கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டே இருப்பாங்க. பட் இந்த சைட்ல பார்த்திருப்போம், நம்ம அதே கூட்டணி பிரச்சனை திமுக சைட்லயும் இருக்கிறத பார்த்திருக்கோம். இதை அது இன்னும் ஒரு படி மேல போய் திமுகல கூட்டணியில இருக்கிற கம்யூனிஸ்ட் அவங்க இப்ப அதோட தலைவர் திரு சண்முகம் அவர்கள் சொல்லியிருக்காரு, போன தடவை அதிமுகவை தோற்கடிக்கணும்னு ஒரு நிர்பந்தம் இருந்தது, அதனால அவங்க கொடுத்ததை நாங்க ஏத்துக்கிட்டோம். இந்த தடவை அப்படி கிடையாது, அதிக இடத்துல நாங்க வந்து போட்டி போட்டே ஆவோம், அதிக சீட்டுகள் நாங்க கேட்டே ஆவோம் அப்படின்னு ஒரு கராரா சொல்லியிருக்காரு. என்ன நடக்குது? பதினஞ்சு கோடிக்கு தாண்டி கேக்குறாங்களா இன்டைரக்டா, இல்ல உண்மையாலுமே வந்து விரிசல்ல இருக்கா கூட்டணி?
நல்ல கேள்வி. அதாவது ஓவர் கான்பிடன்ஸ் திமுகவுக்கு, நம்ம தான் இருக்கோம், இருநூறு நம்மளே, இருநூத்தி முப்பத்தி நாலு நம்மளே, விட்டா அடுத்த மாநிலத்துல இருந்து கொஞ்சம் ஒரு நாற்பது ஐம்பது வாங்கி கூட முந்நூறு நம்மளேன்னு சொல்லுவாங்க. அந்த ரேஞ்சில் இருக்காங்க. இப்போ கம்யூனிஸ்டுங்கிறவங்க எப்பவுமே ரொம்ப வருஷமாவே இவங்க ஏதோ ஒரு கட்சி கூடயே பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க அஞ்சு, இவங்க நாலு, இவங்க அஞ்சு, இவங்க நாலுன்னு பயணம் பண்றாங்க. அவங்கள பொறுத்த மட்டும் ஏதோ ஒரு விதத்துல ஒரு எம்எல்ஏ போஸ்டிங் வாங்கணும் உட்காரணும்னு இருந்தாங்க. போன வாட்டி அதுக்கும் மேல இருபத்தஞ்சு கோடி கொடுத்தாங்க ரெண்டு பேர்த்துக்குன்னு. உடனே அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, ஓ நம்ம கட்சிக்கு இவ்வளவு பெரிய வேல்யூ இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் திரு விவேக் அவர்கள் ஒரு படத்துல சொல்லுவாரு, உன்னோட வேல்யூ உனக்கே தெரியாம இருந்திருக்கே இத்தனை நாள் அப்படின்னு. அந்த மாதிரி போனவங்க தான் அவங்களுக்கு இருபத்தஞ்சு கோடி கொடுத்தோடனே தெரிஞ்சிருக்கு நமக்கு இவ்வளவு வேல்யூ இருக்கே பரவாயில்லையேன்னு. இப்ப என்னன்னா பாஜக வந்து அதிமுக இவங்களுடைய இந்த ஆன்டி இன்கம்பன்சி எல்லாம் இவங்களுக்கு எதிராக நிறைய இருக்கும் பொழுது ஒரு டிமாண்ட் வைக்கிறாங்க. இப்ப எனக்கு எப்படி நான் வரவா வேணாமா, இருபத்தஞ்செல்லாம் பத்தாது, முன்னையாவது பதினஞ்சு பத்து வாங்கணும், இப்ப அப்படிலாம் பத்தாது, கொஞ்சம் பார்த்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அவ்வளவுதான். ஏன்னா ஆஹ் அந்த பக்கம் வந்து கூட்டணி வந்து கிட்டத்தட்ட கட்சிகள் எல்லாமே இறுதி ஆயிட்டு இருக்குன்ற ஒரு செய்திகள் வரும்பொழுது பாமக மட்டும் இங்க வரும் அப்படிங்கும்போது ஆஹ் விசிகா வெளியில போகும்னு ஒரு நிலை இருக்கும் பொழுது இவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை, இவங்க செய்திகள், அதாவது ஊடகங்கள் இன்னைக்கு வெளியிடுற செய்திகள் அடிப்படையில். அப்ப கம்யூனிஸ்டுக்கு என்ன இருக்கும், நம்ம இங்க இருந்து போயிட்டோம்னா இவங்களுக்கு கொஞ்சம் பலம் குறைஞ்ச மாதிரி ஆயிரும், நம்ம இது நேரம் தான், இதான் நம்ம நேரம், நம்ம வாங்குவோம் அப்படின்னு மிரட்டி பாக்குறாங்க. ஒண்ணும் எல்லாம் நடக்காது, இவங்க ஒன்னும் அதிகப்படியெல்லாம் கேட்க மாட்டாங்க. சரி வெளியில போங்கன்னு சொன்னா என்ன பண்ணுவாங்க, மக்கள் நல கூட்டணி மாதிரி ஒரு கூட்டணி அமைச்சு இன்னொரு கட்சியை காலி பண்ணிட்டு மறுபடியும் வருவாங்க, அவ்வளவுதான். அதுவும் திருமாவளவன் அவர்கள் சொன்னது கலைஞர் தான் சொன்னார், இங்க கூட்டணியில இடம் இல்ல, சீட்டு எங்களுக்கே நிறைய நிக்க வேண்டிய நிர்பந்தம் இருக்கு, நீங்க வந்து தனியா ஒரு கூட்டணி அமைச்சு போங்கன்னு சொன்னார் அப்படின்னு சொன்னாங்க. இவங்க ஒன்றும் கொள்கைக்காக எல்லாம் போயிடல, திமுகவை எதிர்க்கணும்ன்ற ஆக்ரோஷத்துல எல்லாம் போயிடல.
இவங்களை பொறுத்த மட்டும் வந்து அங்க சீட்டு எவ்வளவு கிடைக்கும், ஓகே நீ நாலு நீ அஞ்சு வாப்பா அப்படிங்கிறக்காக தான் இவங்க. அதனால இந்த மிரட்டெல்லாம் வந்து இன்னொரு ரெண்டு சி மூணு சி எக்ஸ்ட்ரா கொடுத்தாங்கன்னா ஓகே, அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. கம்யூனிஸ்டுங்கிறது இன்னைக்கு தேஞ்சு போச்சு, இந்தியா முழுக்க தேஞ்சி கட்டெரும்பு, இது என்னது சித்தெரும்பு கூட இல்லை. அதனால வந்து ஒண்ணும் இல்லாம இருக்கு.
அதே மாதிரி இன்னொரு பக்கம் இதை நீங்க சொல்ற மாதிரியே வந்து ஒரு போட்டு பாக்குறதா இருந்தாலும் ஒரு சைட்ல அதிமுகவோட தலைமையா இருக்கிற திரு எடப்பாடி அவர்கள் சொல்றாரு, இன்னும் சில பல கட்சிகள் ஏன் குறிப்பா திமுக இருந்தே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு அவர் சொல்லிட்டே இருக்கவும், இப்படி ஒரு பேசவும் தான் சரி ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா, இந்த சைட்ல இருந்து ஏதாவது இவங்க ட்ரை பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்காங்கனாலதான்.
கண்டிப்பா அதுதான் சொல்றேனே, இவங்க இந்த நேரம் பேரம் பேசக்கூடிய நேரம் இப்ப கேட்டாதான் உண்டு. ஏன்னா பாருங்க, அந்த அந்த அவங்க வரமாட்டேன்றாங்க, வந்து எங்களுக்கு அந்த சீட்டை கொடுங்க, நாலு இல்லப்பா உனக்கு எல்லாம் முடியாது, சரி அப்ப காசு எக்ஸ்ட்ரா கொடுங்க, இல்ல இது கொடுங்க, எங்களுக்கு இந்த மாநகராட்சி கொடுங்க, நகராட்சி, ஏதாவது ஒரு பேரம் பேசலான்ற ஒரு இடம் தான் இது. ஒண்ணுமே கிடையாது. தேமுதிக பாருங்க ஸ்ட்ரைட்டா கேக்குறாங்க, எங்களுக்கு முப்பத்தொன்பது கொடுக்குறீங்களா, இல்ல ராஜேஷ் பாபு ஓகே பண்ண, அந்த கண்டிஷன் வைக்கிறாங்க. இவங்க வந்து கண்டிஷனா வைக்கல, நாங்கள் எதிர்பார்க்கிறோம் கொடுப்பார்கள் என்று கிடைப்பார்கள் இப்படி எல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க.
நீங்க கரெக்டா வந்திருக்கீங்க. இந்த கூட்டணியில நீங்க சொல்ற மாதிரி ஒரு கட்சிக்கான எந்த கட்சியா இருந்தாலும் சரி, சிறிய கட்சியா இருந்தாலும் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா திமுக கூட்டணியில பார்த்திருப்போம், அது கிட்டத்தட்ட திமுகவோட ஒரு பிரிவு மாதிரியே இருக்காங்க அந்த கூட்டணி கட்சிகள்லாம். ஏன் அப்படி அப்படியே ஒரு மாற்றம் என்ன?
இல்ல இவங்க இவங்க கட்சிகள் எல்லாமே வந்து திமுக சின்னத்துல நிக்கிறவங்க தயாரா இருக்காங்க. விசிகா நின்னு இருக்கு, மதிமுக நின்னு, எல்லாமே திமுக சின்னத்துல வந்தவங்க. நீங்க அங்க வந்து பாமகவோ தேமுதிகவோ அப்படி நிக்காது இல்ல, அவங்களுக்குன்னு ஒரு சொந்த சின்னம் இருக்கு இல்லையா? ஓ இந்த முறை வந்து திருமாவளவன் அவர்கள் ஒரு சீடு தனியா தன்னுடைய சின்னத்துல நின்னு இன்னொருத்தர் இந்த சீட்ல சின்னத்துல நிக்கும் பொழுது கூட அந்த மாதிரி அங்க வாய்ப்பு இல்லையே. இப்போ விஜய் அவர்கள் வந்தாலும் அவர் சொந்த சின்னத்துல தான் நிப்பாரு. யாரா இருந்தாலும் அங்க சொந்த சின்னம் தான். நீங்க கம்யூனிஸ்டே கூட பாருங்க, அதிமுக கூட்டணிக்கு போகும்போது அங்க அப்படிதான் நிப்பாங்க. ஆஹ் அவங்க கூப்பிடுவாங்க, திரு ஜெயலலிதா அவர்கள் போது கூப்பிடுவாங்க, எவ்வளவு அப்படிம்பாங்க, மறுவார்த்தையே கிடையாது. இப்ப இவங்கள்ட்ட இந்த முறை கேக்குற மாதிரி கேக்குறாங்க, வேற ஒண்ணும் இல்ல. நம்மளாம் அதை பார்த்துட்டு திமுக கூட்டணி கலகலத்து போச்சு அப்பா அப்படின்னு நினைப்போன்னு இவங்க வெளியில பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஒண்ணும் கிடையாது, கொடுக்கறத வாங்கிட்டு அந்த சீட்ல நிக்க போறாங்க, அவ்வளவுதான் அவங்களோட இந்த இந்த ஒரு சின்ன ஒரு டிராமா. நான் வெளில வந்துருவா, என் கூட யாருன்னா வரீங்களா? அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா யாருன்னா பேச்சுவார்த்தை இவங்கள்ட்ட வருவாங்க, அப்போ கொஞ்சம் ஏறும்ல, ஏலத்துல ரேட் ஏறுறது சகஜம் தானே, அதுக்காக பாக்குறாங்க.
அடுத்த இன்னொன்னு நம்ம பார்த்திருப்போம், அந்த ரயில்வே ஸ்டேஷன்லாம் ஹிந்தி எதிர்ப்பு அப்படிங்கிற பேர்ல வந்து ரயில்வே ஸ்டேஷன்லாம் போய் திமுகவினர் வந்து அழித்தாங்க. அதற்கு இப்ப வந்து கோர்ட் வந்து தண்டனை கொடுத்திருக்கு, இந்த மாதிரி ஃபைன் மாதிரி போட்டு. இது தேவையா? இன்னும் இந்த இந்தி எதிர்ப்பு, அப்புறம் இந்த நீட் விவகாரம், அப்புறம் மாநில சுயாட்சி அப்படிங்கிறத பழமையை வச்சே திமுக டிராவல் பண்ணிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் கோர்ட்ல கொட்டு வாங்கிட்டே இருக்கு, நீட்டும் வந்து முடியாதுன்னு சொல்லிருச்சு கோர்ட்டு. சோ இந்த இந்த அரசியல் இன்னும் எடுபடுதா? இந்த தீர்ப்பை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இது நல்ல தீர்ப்பு தான். ஏன்னா எத்தனை வருஷத்துக்கு இந்த தார்டின்ன தொண்டர்கள் கிட்ட கொடுத்து கொடுத்து போட அழிக்க சொல்லுவீங்க? எங்க ஒரு மாவட்ட செயலாளர் வந்து அழிக்க சொல்லுங்களேன். வேண்டாம், இளைஞரணி தலைவர் வந்து அழிக்க சொல்லுங்க அந்த தார் போட்டு. மாட்டாங்க. சரிங்க, தமிழ் மட்டும்தான் இங்க வந்து இங்கிலீஷ் தமிழ் இருக்கணும், இந்தி அழிப்போம்னாங்க. இவங்க கட்சிக்காரங்க போய் எதை அழிச்சாங்க? இங்கிலீஷ்ல இருந்து அழிச்சாங்க. இங்கிலீஷ்ல இருந்த அப்போ அவங்களுக்கு இங்கிலீஷுக்கும் ஹிந்திக்குமே வித்தியாசம் தெரியாம இங்க வந்து கல்வியோட தரத்தை வச்சு இவங்க கட்சிக்காரங்களை திராவிட மாடல் வந்து அப்படி வச்சிருக்கு. இதுல இந்தியா இருந்தா என்ன, இங்கிலீஷா இருந்தா என்ன, ஜெர்மனா இருந்தா என்ன, இவங்களுக்கு எல்லாமே ஒண்ணுதான். எழுத படிக்க தெரியாதவங்க என்ன பண்ண முடியும்? நம்ம பார்த்திருப்போம்.
இந்த விவேக் படத்துல ஆங்கிற சீன்.
ஆஹ் அதேதான். அதாவது பதவி ஏத்துக்கும் போது பார்த்திருப்போம் பல பேர் இவங்களை எவ்வளவு அழகா பதவி ஏத்துக்கிட்டாங்க, தமிழ்ல எந்தெந்த ஊர்ல எல்லாம் எப்படி எல்லாம் பேசுனாங்கன்னு ஊருக்கே தெரிஞ்சுது. சோ இந்த மொழி எதிர்ப்புங்கிற ஒரு பிரச்சாரத்தை இன்னைக்கு இல்ல, நீங்க புரிஞ்சுக்கணும், இன்னைக்கு கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ஆறுல இருந்து இவங்க தான் தான் பண்றோம் தான் தான் பண்றோம்னு பொய் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க வரலாற்றை கொஞ்சம் பின்னாடி பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ஆறுகள்ல தொடங்கப்பட்ட இந்தி அந்த எதிர்ப்பு இயக்கம்ங்கிறது, தனித்தமிழ் இயக்கம்ங்கிறதெல்லாம் இவங்க இல்ல. இவங்களுடைய இவங்களுடைய என்ன சொல்றது, தீகா அதனுடைய டேடியார் என்று சொல்லப்படக்கூடிய ஈவே ராமசாமி அவர்கள்லாம் கிடையாது. ஈழத்தடிகள் ஆரம்பிச்ச போராட்டம், ஈழத்தடிகள் ஆரம்பிச்ச போராட்டம் அவங்க எல்லாம் ஒரு ஸ்டேஜ்ல ஜெயிலுக்கு போகும்போது யாரும் இல்லை வாங்கும் போது வந்தாங்க. எப்படி ஆஹ் அந்த வைக்கம்ல எல்லாரும் உள்ள போறோம் ஒரு நாள் நீங்க வந்துருங்கன்னு சொல்லும் போது பண்ண மாதிரி இவங்க இந்திய எதிர்ப்பு இந்திய எதிர்ப்புன்னு தூண்டி விட்டு தூண்டி இவங்களுக்கு எப்பெல்லாம் பிரச்சனை வருதோ இந்திய எதிர்ப்பு, அப்பெல்லாம் இந்திய எதிர்ப்பு. இது ஒண்ணு கேக்குறோம். ராமதாஸ் ராமதாஸ் அவர்கள் கேட்டார் கொஞ்சம் வருஷம் முன்னாடி, இந்தி எல்லா பலகையும் தமிழ்ல இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் போராட்டம் பண்ணாங்க, இங்கிலீஷே கூடாதுன்னு. சன் டிவி வந்து சன் எஸ்யூஎன்னு போட்டு தமிழையும் சன்னு எழுதியிருந்தாங்க. அப்ப அவர் கேட்டாரு, இதையும் அழிங்க, தமிழை மாத்துங்க சூரியன்னா, அது பிராண்ட் நேம், அதெல்லாம் நாங்க மாத்த முடியாதுன்னாரு. அப்போ பிராண்ட் நேம் உங்களுக்கு மட்டும் தானா? அடுத்து அடுத்த வியாபாரி கிடையாதா பிராண்ட் நேம்? உங்களுக்கு மட்டும் பிராண்ட் நேம் வச்சிருப்பீங்க, சன்னு தான். அதாவது சூரிய தொலைக்காட்சின்னு எழுதுறதுல கூட நீங்க மாத்த மாட்டீங்க. ஆனா பொதுமக்கள் மட்டும் மாத்தணும், இல்லைன்னா அழிப்பீங்க, அடிப்பீங்க. இது இவங்களுடைய அடிப்படை வந்து திராவிட கட்சிக்கு இதான். பொதுமக்கள் அவதிப்படணும், இவங்களும் கார்பரேட்டும் சுகமா இருக்கும். நம்ம என்ன கேட்கிறோம், மவுண்ட் ரோட்ல இருக்க எத்தனை பில்டிங்க்கு வந்து தமிழ்ல பேர் வச்சிருக்காங்க, வச்சுட்டாங்களா? சரி, அட்லீஸ்ட் இவங்க இந்த இந்தி எதிர்ப்படி இப்போ இந்தி போர்டு இருக்கிறத அழிக்கிறேன்னு சொல்றாங்கல்ல, ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து பதினொன்னு வரைக்கும் ஃபுல் கூட்டணி விட்டுருங்க. அதுக்கு முன்னாடியும் எல்லாம் கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் திமுக மத்திய அரசுல கூட்டணி. யார் ஆட்சிக்கு வந்தாலும், தேவகவுடா, குஜராத், வாஜ்பாய், மன்மோகன், யார் வந்தாலும் கூட்டணி. சரி, அப்பெல்லாம் என்ன பண்ணாங்க? ஏன் அழிக்கல? அப்பெல்லாம் அப்பெல்லாம் தமிழ் பற்று காணாம போச்சா இல்ல கோமால போச்சா?
அப்பெல்லாம் ஏன் அழிக்கல? இந்த டிராமா வந்து பாவம் அப்பாவி தொண்டர்ல போய் அழிக்க விட்டு அவங்க ஹிந்தி இங்கிலீஷ் தெரியாம அழிச்சு அவங்க கேஸ் வாங்கி அவங்க அபராதம் கட்டுறாங்க அப்பாவி தொண்டர்கள். சரி, அப்கோர்ஸ் மாவட்ட செயலாளர் கட்டுவாரு, கட்சி கட்டும்னு இவங்க சொன்னாலும் சொன்னாலும் நீங்க போய் முன்னாடி நின்று அழிச்சிட்டு வாங்க, ஒரு மந்திரி போய் நின்று அழிச்சிட்டு வாங்க, ஏன் வேணாம்? நாடகம்லாம் இப்படிதான் பண்ணுவாங்க. பாவம் அப்பாவி தொண்டர்கள் தான் இதுக்கு பலியாயிட்டு இருக்காங்க பல வருஷமா. இந்திய எதிர்ப்பு இந்திய எதிர்ப்புன்னு போய் சொல்லி அதுல இனி இப்ப இந்த நாடகம் அரங்கிருக்கு. பாவப்பட்ட தொண்டர்கள் போய் வழக்கு வாங்கியிருக்காங்க. அதுதான் அதுல பார்க்க முடியும்.
அடுத்தது மதுரை விஜயம் வந்த உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள், அதாவது பாஜகல இருக்கிற உயர்மட்ட மையக்குழுவோட ஒரு சந்திப்பு, அங்க அப்புறம் ஒரு பொதுக்கூட்டத்திலையும் பேசினாரு. அந்த பேச்சு குறிப்பா அவர் எல்லாத்தையுமே டச் பண்றாரு. டாஸ்மாக் ஊழலா இருக்கட்டும், டெல்லி போல இங்க நடக்கும் அப்படிங்கிற திருப்பரங்குன்றம் விஷயமா இருக்கட்டும், முருகர் மாநாடா இருக்கட்டும், ஏ டு இசட் வந்து அவர் டச் பண்ணிட்டாரு. திமுகவுக்கு கிட்டத்தட்ட ஒரு சவாலே விட்டிருக்காரு. இருபத்தி ஆறுல நீங்க மக்களே வந்து மனமாற்றம் அடைந்து என்டிஏ கூட்டணி ஆட்சி அமையும் அப்படிங்கிறாரு. சோ இதோட பின்னணி என்ன? புதிய தலைமைக்கு ஏதாவது அட்வைஸ் கொடுக்கப்பட்டிருக்குமா? அது ஏதாவது இருக்குமா?
அதாவது திரு அமித்ஷாஜி அவர்கள் பேசுனது வந்து எல்லாத்தையுமே தொட்டு பேசும்போது உள்துறை அமைச்சர் பேசுனது இவங்களுக்கு உள்ள வந்து நுரத்தள்ளுற அளவுக்கு இருந்திருக்கு, வேற ஒண்ணும் இல்லை. அந்த அளவுக்கு போட்டு தள்ளிட்டு போயிருக்காரு. ஏன்னா அவர் வந்து சும்மா ஏதோ சாதாரணமா வந்துட்டு பேசிட்டு போறவர் கிடையாது. அவருடைய அந்த இதெல்லாம் ஸ்ட்ராட்டஜி இதெல்லாம் பாத்தீங்கன்னா மூவெல்லாம் ரொம்ப சிறப்பா இருந்திருக்கு, நிறைய விஷயங்கள் சாதிச்சிருக்காரு. அவர் வந்து இவங்க லேசா நினைச்சிட்டாங்க, அவர் என்ன பேச போறாரு, ஏதோ பேச போறாரு, சும்மா வந்துட்டு போக போறாரு அப்படின்னு நினைச்சிட்டாங்க. ஒரு கம்ப்ளீட் ஒரு ரிப்போர்ட் கையில இருக்கும் போது ஒரு மனிதர் எப்படி பேசுவார்? அவரு சரி போனா போது வந்துரும் சரியாயிடும் சரியாயிடும் பார்த்தாரு. ஒரு லாங் ரோப் விட்டு பார்த்தாங்க, சரியாவல, களத்துல இறங்கிட்டாரு. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், அவர் வராரு, தரிசனம் பண்றாரு, கோயில் போறாரு, மாநாடு நடத்துறாரு, அடுத்து பண்றாரு. எந்த விஷயத்தையும் விடாமல் மொத்தத்தையும் தெளிவா சொல்றாருன்னா அவர் அதை எவ்வளவு ஸ்டடி பண்ணிருப்பாரு. நீங்க போற போக்குல சும்மா வந்து பத்து கோடி ஊழல் டாஸ்மாக் இல்ல பத்தாயிரம் கோடி ஊழல் அப்படிலாம் மாத்தி எல்லாம் பேச முடியாது. அவர் கையில எல்லாமே இருக்கு. இப்போ திமுகவோட ஊழலை யார் தான் பேசுவாங்க? அதிமுக போய் டாஸ்மாக்னு பேசினா இவங்க என்ன பண்றாங்க, பத்து வருட இது ரிப்போர்ட் அது உங்க பேரும் இருக்குன்றாங்க. கூட்டணி கட்சியில ஒருத்தரும் பேச மாட்டாங்க. பேசுறதெல்லாம் ஆர் எஸ் பாரதி சொன்ன ஊடகமா போச்சு. எந்த ஊடகமும் எதையும் சொல்ல போறது இல்லை. ஏன்னா அந்த மனிதர் நல்ல ஒரு பேர் வச்சுட்டு போயிட்டாரு அவரு, அதனால அவரு விட்டுருவோம் பாவம். அப்போ எந்த ஊடகம் தான் இதை பேசும்? அமைச்சர் வந்து நடுவுல மத்திய அமைச்சர் வந்து சொல்ற அளவு இருக்கு இங்க.
அதுல சிறப்பு என்னன்னா, அவர் அந்த வரிசையில கொண்டு வந்து சொல்லும் போது பாருங்க, ஆஹ் நீங்க சொன்ன மாதிரி திருப்பரங்குன்றத்தையும் பேசுறாரு, ஆன்மீகமும் பேசுறார், இந்த பக்கம் டாஸ்மாகோட ஊழலையும் பேசுறார், இவர்கள் அராஜகத்தையும் பேசுறார், பெண் பாது எல்லாத்தையுமே பேசுறாரு. அப்படின்னா மக்கள் இப்ப என்ன கவனிக்கணும், இப்ப புது ஸ்ட்ராட்டஜி பாஜக களை இறங்கி இருக்கு. இதுக்கு அடுத்தது அண்ணாமலை அவர்கள் இப்ப வந்து எல்லா ஊருக்கும் போறாரு பாக்குறதுக்கு. அடுத்தது பிளான் கொடுத்துட்டாங்க. இவங்க என்ன நினைச்சாங்க, முதல் செய்தி நான் சொல்ல விரும்புறேன், அவர் திரு அமித்ஷாஜி வர்றதுக்கு முத நாள் இவங்க போட்ட செய்தி, திரு அண்ணாமலை இல்லாமல் மதுரையில் களமிறங்கிய பாஜக, பாஜக வந்து அண்ணாமலையை விரட்டி விட்டது, ஓட்டி விட்டது, என்ன செய்வார்கள்லாம் போட்டாங்க. வந்ததுக்கு அப்புறம் எங்க போனாங்க, அவரை மேடையில உட்காந்து பக்கத்துல உட்கார வச்சோடனே அங்க இருந்த தொண்டர்கள் ஆர்ப்பரித்து கொடுத்த சவுண்டு வந்து திமுகவுக்கு ஒரு வழி ஆயிருக்கு. அந்த அளவு கட்டுக்கடங்காத கூட்டம், அந்த அளவு தொண்டர்கள் வந்தாங்க. சரி, இப்ப அமித்ஷாஜி அதுல சொன்னது முக்கியமான விஷயம் என்ன, இனியும் பொறுத்திருக்க மாட்டோம், திமுகவின் ஒரு இந்த மாதிரி ஒரு ஆட்சிக்கு முடிவுரை எழுத வேண்டும்னு சொல்லியிருக்காரு. அதை அவர் வந்து கட்சி மாநாடு தான் பேசியிருக்காரு. அவர் வந்து ஹோம் மினிஸ்டரா இருந்துட்டு டெல்லியில இருந்தெல்லாம் பேசல, கட்சி இதை உட்காந்து பேசிட்டு இருக்காரு. கட்சி தொண்டர்கள் எல்லாரையும் சொல்லி நீங்க பண்ணிடுற. சரி, இப்ப இவர் இந்த மாதிரி எப்படி பேசலாம், நம்ம அடுத்தது வந்து ஆட்சிக்கு வருவோம் இப்படிலாம் பேசலாமா? சரி, அப்போ முதல்வர் அவர்கள் வந்து அவங்களுடைய பொதுக்குழு பேசினார் இல்லையா, நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம தான் வருவோம், இருநூறு போட்டு. அப்போ ஒரு முதல்வரா இருக்கிறவர் எப்படி பேசலாம்? அவங்கவுங்க கட்சிக்கு அவங்கவுங்க பேசுறாங்க, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. இதுல பாஜகவுல வந்து ஒத்துமை இல்லை, எல்லா தலைவர்களும் தனித்தனியா நிக்கிறாங்க எல்லாம் சொன்னாங்க. மேடையில ரொம்ப அருமையா ஏற்பாடு பண்ணி எல்லா தலைவரையும் ஏத்தி எல்லாரையும் அறிமுகப்படுத்தி எல்லாரையும் பேச வச்சு அந்த அந்த நாங்க இப்படிதான் இருக்கோம்னு காட்டினாங்க. இதுக்கு மேல என்ன வேணும் ஒரு கட்சியோட மாநாட்டுல? இதுக்கு மேல என்ன வேணும்? பதவி நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு தீர்மானம்,
இல்ல இப்ப நீங்க சொல்ற மாதிரி பாஜக தலைவர் திரு நைனா சொன்னாரு, ஷானாலே பயம். ஏன்னா நம்ம பார்த்திருப்போம் ஷா கமிஷன் வந்து கலைச்சு விட்டது, இப்ப அமித்ஷானாலுமே பயம் திமுகக்கு அப்படிங்கிறாங்க. அது எந்த அடிப்படையில் அவர் அப்படி சொல்றாரு?
அதாவது பேர் அடிப்படையில சொல்றாரு. ஷான்னா என்னன்னா, நீங்க ஷா கமிஷன் ரிப்போர்ட்டுங்கிறது மிசால இவர் போலன்ற உண்மையை சொன்னது ஷா கமிஷன் ரிப்போர்ட், சரிங்களா? இவர் மிசா காலத்தில் உள்ள போனார், மிசால அந்த இதுல போற அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மிசா காலத்துல நமக்கு தெரியும், செய்திகள் பார்த்திருக்கிறோம், ஒரு பால்காரர் கூட மிசா டைம்ல அரசு செய்யப்பட்டார், ஒரு பால்காரர் அரசு செய்யப்பட்டார்லாம் நியூஸ் வந்தது, எல்லாம் வந்திருக்கு, செய்திகள்ல இருக்கு. இப்போ அந்த உண்மையை சொன்னது ஒரு ஷா. அடுத்து இவங்க எழுபத்தி ஆறுல இவங்களுடைய ஆட்சியை கலைச்சது வந்து திரு கே கே ஷா, கவர்னரா இருந்தாங்க. இப்போ அதே கே கே ஷா அவர்கள் வந்து கே கே ஷா என்பது வந்து கலைஞர் கருணாநிதினு சொல்லக்கூடிய அளவுக்கு அவர் வந்து அவ்வளவு நட்போட இருந்தார்.
நட்போட இருந்தவர். ஆனா அவரை வச்சுதான் ஆட்சி கலைச்சாங்க. கலைச்சது யாரு? இன்னைக்கு கூட்டணியில இருந்துகிட்டு ஐயோ கலைச்சிருவாங்க, ஐயோ கலைச்சிருவாங்கன்னு புலம்புற காங்கிரஸ், இவங்க தான் பண்ணது. ஆனா ஓகே, ஆனா ஷாங்கிற பேரை கேட்டாலே இவங்களுக்கு நடுக்கம்னா அதான் காரணம். இவங்களை மிசார அந்த சொன்ன ஷா மிசா காலத்தில் இவர்களுடைய அந்த ஆட்சி, அதாவது இன்னொன்னு ஆட்சி கலைப்புன்னு சொல்றோம் எழுபத்தி ஆறுல, அதுவே தவறு, அதுவே தவறு. இவருடைய ஆட்சி முடிஞ்சிருச்சு, அதை அறிவிச்சாருன்னு வேணா எடுத்துக்கலாம். எழுபத்தொன்னுல வந்த, நீங்க நல்லா பார்க்கணும், எழுபத்தொன்னுல ஆட்சிக்கு வந்தாங்க. எழுபத்தி ஆறுல வரும்போது அஞ்சு வருஷம் முடிஞ்சுதா? தமிழ்நாடு குஜராத் தான் இருந்துச்சா? அஞ்சு வருஷம் முடிஞ்சுதா? அப்புறம் எப்படி ஆட்சி கலைப்பாங்க? அஞ்சு வருஷத்துக்கு முடிய வேண்டியதானே ஆட்சி. இவங்க இன்னமும் அது புலம்பிட்டு இருக்கனால தான் அந்த பேரை கேட்டா இவங்களுக்கு பயமா இருக்கு. இந்த ரஜினி அவர் சொல்லுவார்ல படத்துல, பேரை கேட்டா அதிருதுல மாதிரி ஷா அப்படின்னு ஐயோ நம்மளோட உண்மையெல்லாம் வந்துருமோ, ஷா கமிஷன் ரிப்போர்ட் வந்துருமோ, அதெல்லாம் பயம். அது அந்த அடிப்படையில் தான் அவர் சொல்றாரு. அதெல்லாம் வந்து திமுகவுக்கு வந்து பல பேர் இருக்கிறாங்க, அந்த பேரெல்லாம் பல பேர்லாம் இருக்கு, எவ்வளவோ பேர், எந்த பேரை சொன்னாலும் பயப்படுவாங்க, எந்த பேரை சொன்னாலும் பயப்படுவாங்க அவங்க. ஈழம்னு சொல்லுங்க பயப்படுவாங்க, மக்கள்னு சொல்லுங்க ஈழத்து மக்கள் பயப்படுவாங்க, எல்லாம் இருக்கு. சிலோன்னு சொல்லுங்க, சிலோன்னு சொல்லி பாருங்க, அதுக்கும் பயப்படுவாங்க. ஏன்னா நம்ம வளர்மதி அக்கா கூட சொல்லுவாங்க சிலோன்னா என்னன்ட்டு, அதிமுக இருக்கிற வளர் வளர்மதி அவர்கள் சொல்லுவாங்க, அது ஒரு சிலோன் கதை இருக்கு. சோ இவங்களுக்கு எந்த பேரை கேட்டாலும் பயம்தான். அதனால எதை வேணா இவங்களை சிம்பிளா சொல்லலாம். சரி, ஜெயலலிதா அவர்கள் ஒரு முறை சட்டசபையில சொன்னாங்க, இவங்களை சட்டசபையில இருந்து வெளியில போறதுக்கு எதுவுமே சொல்ல வேணாம், கச்சத்தீவுனா போற ஏந்து போயிடுவாங்கன்னா. அந்த மாதிரி எந்த பேரை சொன்னாலும் திமுக பயம். நம்ம என்ன பண்றது?
காணொலியில இறுதியான கேள்வியா, எப்பவுமே நீங்க சொல்ற மாதிரி யாராவது ஒருத்தங்க வந்து இங்க பிரதமர் அவர்களோ இல்ல உள்துறை அமைச்சர் அவர்களோ இல்ல பாஜக தலைவர் ஏதாவது ஒண்ணு சொன்னாலே உடனே ஒரு பிரஸ் மீட்டுக்கு அது எதிர்த்து வந்து க முதல்வர் அவர்கள் ஸ்டாலின் அவர்களோ இல்ல துணை முதல்வராக இருக்க விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி அவர்களோ வந்து பதிலடி கொடுப்பாங்க. பட் இந்த தடவை இதே மாதிரி அமித்ஷா அவர்கள் குற்றச்சாட்டு வைக்கிறாரு, டெல்லியில நடக்கிற போலயே இங்க நடக்கும். டெல்லியில நடக்கிற போலனா என்ன, டெல்லியில வந்து கைது வந்து அங்க இருந்த முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால், அது மாதிரியே இங்க நடக்குங்கிறாரு. கிட்டத்தட்ட மறைமுகமா சொல்றாரு, திமுக தலைமை முதல்வர் அவர்கள் கூட இங்க கைது செய்யப்படலாம், அந்த டாஸ்மாக் ஊழல்ல அப்படிங்கிறாரு. ஆனா அதற்கு அதை ஒட்டி கேள்வி கேட்கிறப்ப நான் நாளைக்கு பதில் சொல்றேன்னு அவரு நழுவுறதும், உதயநிதி அவர்கள் வந்து அதை பத்தி இன்னி வரையும் பேசாம கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் கழித்து ஆ ராசா அவர்களை வச்சு பேச வைக்கிறாங்களே, இது என்ன நிஜமாலே அவங்களுக்கு ஒரு பய உணர்வு வந்துருச்சா?
கண்டிப்பா அமலாக்கத்துறையோட அந்த ஒரு விசாரணை நடந்த ஒரு மூணு நாள் துணை முதல்வர் இல்ல, பேசவே இல்லை. அப்புறம் தான் அது கொஞ்சம் தடை போய் வாங்கின அப்புறம் தான் பேசினாங்க. அந்த தடை போய் வாங்கின அப்புறம் தான் பேசினாங்க. முதல்வர் அவர்கள் வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் மேல கை வச்சு அரெஸ்ட் பண்றவங்க போதுதான் பேசினார ஒழிய பொன்முடி கைதுக்கோ மத்தவங்களுக்கு எல்லாம் பேசல. அவர் எப்ப தேவையோ அப்பதான் பேசுவார். தனக்கு ஒரு பாதிப்பு, தன்னை சுத்தி உள்ளவங்க, தன்னுடைய குடும்பத்தை அந்த ஒரு சர்க்கிளுக்கு, நெருக்கமான சர்க்கிளுக்கு பாதிப்புனாதான் முதல்வர் பேசுவார். இல்லைன்னா அடுத்தவங்க தான் எப்பவுமே பேசுவாங்க. வழக்கமா ஆர் எஸ் பாரதி பேச வேண்டியது திரு ஆ ராசா அவர்களை பேச விட்டுருக்காங்க. இன்னொன்னு, ஆ ராசா வந்து அதாவது ரொம்ப சிறந்த பேச்சாளர், ரொம்ப சிறந்த ஒரு இதுன்னு தெரியும். ஏன்னா அவர் டூ ஜி வழக்குல அவரு தவிர யார் வாதாட இருந்தாலும் தோக்கு தோத்து போயிருப்பாங்க, அவர் வாதாடினவர் அந்த மாதிரி பேசக்கூடிய ஆள், நல்ல பேச்சாளர். அதனால அவரை விட்டு பேச விட்டுருக்காங்க. ஆனா அவரே கடைசியில என்ன பண்ணிட்டாரு, டக்குன்னு அங்க பாருங்க அவங்களை, அதுதான் அவங்களுடைய சாமர்த்தியம்ங்கிறது. கடைசியில பாருங்க, நாங்க எப்ப வேணா வாங்க விவாதத்துக்கு, உங்க கூட நான் பேச தயார், ஆனால் இந்தியில் பேசாதீர்கள். அந்த இடத்துல எதுக்குங்க இந்தின்ற வார்த்தை? அதாவது எப்படி கோத்து விடுறதுன்னா மக்கள்கிட்ட, பாத்தீங்களா நான் தமிழன், அவர் இந்திக்காரர், இதுதான் இவங்களுடைய வேலை. நீங்க உண்மையா வந்து விவாதத்துக்கு வந்தா இவங்க வரமாட்டாங்க. அண்ணாமலைஜி எவ்வளவு தடவை கூப்பிட்டாரு திமுக விவாதத்துக்கு வாங்க நான் பேசுறேன்னு, யாராவது வந்தாங்களா? ஒருத்தர் வந்தாங்களா? சரி, திருமாவளவனை வந்து மனுஸ்மிருதிக்கு விவாதத்துக்கு வர தயார் வாங்கன்னு சொன்னாங்கல்ல, எத்தனை பேர் கூப்பிட்டாங்க, வந்தாங்களா? இவங்க சொல்லிட்டு போவாங்க, யாரும் வரமாட்டாங்க. அதே மாதிரி என்ன சொன்னாங்க அண்ணாமலை அவர்களை, வாங்க அறிவா வந்து மவுண்ட் ரோடு பக்கம் வர சொல்லுங்க, அண்ணா சாலை பக்கம் வர சொல்லுங்க. அவர் தான் வரேன்னொன்னே அதெல்லாம் நான் பேச மாட்டேன் அப்படின்னு போனாங்க. இவங்க சும்மா வாய்ஸ் சவடால் தான். அதாவது இந்த வடிவேலு சொல்ற மாதிரி என் தெரு பக்கம் வா, என் வீட்டு பக்கம் வான்ற மாதிரி சவடால் விட்டு போறதோட சரி, இவங்க எல்லாம் பேசுறதே கிடையாது என்னைக்குமே. அது எல்லாருக்கும் தெரியும். இது வழக்கம் போல. ஏன்னா முதல்வர் வந்து இது சம்பந்தமா ஏதாவது பேசி அதுல இவங்க அந்த டக்குன்னு ஒரு வார்த்தையை பிடிச்சிட்டாங்கன்னு வச்சுங்களேன், கஷ்டம். நீங்க திரும்பி அதான் சொல்லணும், உதாரணமா அதான் சொல்லணும். அந்த படத்துல வந்து ஒருத்தர் அப்படி மேல பார்த்தோன்னே ஆஹ் மேல இருக்கு அப்படின்னு காசு எடுப்பாங்க. சைட்ல பார்த்தோன்னே ஐயோ உங்க பார்வையை வச்சுதான் கண்டுபிடிக்கிறான், நீங்க பேசாம இருங்க அப்படிம்பாங்க. அந்த மாதிரி உட்காந்து வச்சுட்டு ஏதாவது பேசுனா அதுல இருந்து ஒரு வார்த்தையை பிடிக்கிறாங்க. சோ பயம் இவர்களுக்கு, ஏதாவது நம்ம சொல்லி மாட்டிக்க போறோம், நம்ம எதுவுமே பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது நடந்தா விக்டிம் கார்டு அவர் மேல போட்டுடலாம், அவரு அப்படி சொன்னார் நான் சொல்லல, எனக்கு தெரியாது அவரு தானே சொன்னாரு, அதுக்காக தான் அவரை வந்து முன்னாடி நிறுத்திருக்காங்களே ஒழிய பாவம் முதல்வர் வந்து நீங்க பாருங்க அடுத்தடுத்து இன்னும் நிறைய நிகழ்வுகள் இருக்கு, எதுக்குமே இவங்க எல்லாம் பதில் சொல்ல மாட்டாங்க, சைலண்டா இருக்க போறாங்க. அப்ப தெரிய போது இந்த மௌனத்துக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய பூகம்பம் இருக்கு, இவங்க வந்து எவ்வளவெல்லாம் அங்கே விசாரணை வழக்கு விசாரணை நெருக்கத்தில் வர வர இன்னும் மௌனமாக இருப்பார்கள் அப்படிங்கிறது மக்கள் பார்க்க தான் போறாங்க.
நிச்சயமா இந்த மௌனம் நீங்க சொல்ற மாதிரி பழைய கேள்விகளை எழுப்புது. பொறுத்து வந்து பார்ப்போம் அது விடைகள்லாம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்து வந்து பயந்தமைக்கு ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
நன்றி.